Thirumavalavan தான் எங்களுக்கு இளம் தலைமுறையினருக்கு periyar என்று சொல்லுவது ஒரு அரசியல் அணுகுமுறையாக அல்லது அரசியல் உத்தியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சாதுரியமாக அல்லது சாமர்த்தியமாக இந்த பிரச்சனையை கையாளுவதாகத்தான் நான் கருதுகிறேன்.
தன்னை periyar என seeman கூறியது குறித்து vck தலைவர் thirumavalavan செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்துள்ளார்.
ஏதுவான சூழல் இருந்தால் பரிசீலிப்பார் என்று நம்புகிறேன்.
சார், தமிழ்நாட்டில்
seeman வந்துட்டு உங்களையும் திரு ramadoss வந்துட்டு இளைய தலைமுறைக்கு வந்து பெரியாரா எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடும் வார்த்தை போர் ரெண்டு பேருக்கு இருந்த மத்தியிலும் உங்களை வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு தமிழ்.
என் மீது அவர் வைத்திருக்கிற அந்த மதிப்பீட்டுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவருக்கு உரித்தாக்குகிறேன். பெரியாரை நாங்கள் ஏற்க முடியாது என்று சொல்லிவிட்டு thirumavalavan தான் எங்களுக்கு இளம் தலைமுறையினருக்கு periyar என்று சொல்லுவது ஒரு அரசியல் அணுகுமுறையாக அல்லது அரசியல் உத்தியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சாதுரியமாக அல்லது சாமர்த்தியமாக இந்த பிரச்சனையை கையாளுவதாகத்தான் நான் கருதுகிறேன். அவர் periyar வழிவந்தவர், periyar அரசியலை பேசியவர், periyar இயக்கங்களின் மேடைகளில் அரசியல் கற்றுக்கொண்டவர், அரசியலை பேசியவர், விடுதலை சிறுத்தைகளின் மேடைகளிலும் முழங்கியவர் என்கிற அந்த உரிமையோடு நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, பெரியாரின் பகைவர்கள் என்ன உத்தியை கையாளுகிறார்களோ, பெரியாரை வீழ்த்துவதற்காக periyar காலத்திலிருந்து போராடி கொண்டிருக்கிற சக்திகள் அவர்கள் யார் என்று அவருக்கே தெரியும். அவர்களின் நோக்கம் நிறைவேறுவதற்கு உங்களின் அரசியல் ஏதுவாக அமைந்துவிடக் கூடாது என்பது மட்டும்தான் எங்களுடைய கவலை. அவருக்கு நான் தெரிவிக்க விரும்புகிற செய்தி அதுதான். திகாவோடு முரண்பாடுகள் இருக்கலாம், திமுகவோடு முரண்பாடுகள் இருக்கலாம். அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய முன்னணி தலைவர்களின் அணுகுமுறைகளில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் பெரியாரின் அரசியல் தன்னலமற்ற அரசியல், ஈகம் நிறைந்த அரசியல்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.